Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சாதம் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு வந்து குக்கரில் எண்ணெய் போட்டிருக்கிறேன். அரை மூடி தேங்காய் வந்து நான் வந்து எல்லா தேங்காயிலையும் பால் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அளவு பண்ணி அப்புறம் குக்கரில் வந்து நாங்கள் தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மூணு லவங்க, மூணு நாலு லவங்க, மூணு நாலு பட்டை, ஒரு வந்து ஸ்டார் இலை ஒன்று போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமாக நறுக்கிட்டு அதை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து வதங்கட்டும். இது நல்லா வந்து வதங்கட்டும், ப்ரௌன் கலராக வரட்டும். நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூனு. நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். நான் வந்து அரிசி கூட ஊற வச்சுக்கிட்டேன். நான் செய்கிறது அரிசி வந்து அரை கிலோ. அரை கிலோவுக்கு கரெக்டாக குக்கரில் தாங்க நான் செய்ய போகிறேன். மூணாவது விசிலில் ஆஃப் பண்ணிடுவேன். ஈஸியான மெத்தடு தான் இது. நான் வதங்கிச்சு நல்லா. இப்போ வந்து தக்காளி ரெண்டு, கொத்தமல்லி, புதினா போட்டுக்கலாம். தக்காளி சின்னதாக ரெண்டு போடுங்க, பெருசு இருந்தால் ஒன்று போடுங்க. தக்காளி கம்மியாக போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் நல்லா இது வதங்கட்டும். இந்த டம்ளரில் 2 கிளாஸ் அரிசிங்க. இதே அரிசியில் 4 கிளாஸ் போடணும் பால். நல்லா வதங்கிட்டா நாங்கள் பால் போட்டு சூடு நல்லா கொதி வந்தோடனே அரிசி போட்டுடலாம். நல்லா இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா வந்து வதங்கிச்சு. நாங்கள் வந்து அளவு பண்ணி வச்சுருக்கிற பால் போட்டுக்கலாம். பிஸ்மில்லா. 4 டம்ளர் போட்டுக்கலாம். பாருங்கள், 4 டம்ளர் போட்டுட்டேன். இது நல்லா கொதி வந்த பிறகு அரிசி போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வந்து கொதி வந்துச்சு. வடிகட்டி வச்சுக்கிட்டு அரிசி இது போட்டுக்கலாம் அப்படியே. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு மூணாவது விசிலில் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் போட்டு மூணாவது விசில், மூணு விசில் வந்துச்சு பாருங்கள். செம்மையான எப்படி பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பால் சாதம் ரெடி. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக அப்படியே உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆட்டோட பால் மடி. பால் மடியில் நான் வந்து தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள். ஒரே ஒரு சின்னதாக வெங்காயம், ஒரு தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இது அப்படியே போட்டுடலாம். மசாலா போட்டுக்கலாம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அப்புறம் கரம் மசாலா, மட்டன் மசாலா, உப்பு, இது போட்டுக்கலாம். எண்ணெய்லாம் போடக்கூடாதுங்க. இது வெந்த பிறகு தான் எண்ணெய் போடணும். கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். குக்கர் போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம்.
நாலஞ்சு விசில் வந்துச்சு, நல்லா வெந்தி வந்துச்சு. அவ்வளோதான். இதுலேயே கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதனால் எண்ணெய் போட்டுட்டேன். இதுலேயே நல்லா வற்றி வரட்டும். செம்மையான ஆட்டுப்பால் மடி ரெடி ஆகிடும். இந்த இது எங்களுக்கு போதுங்க. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பாய். புதினா சட்னி பார்க்கலாங்க. புதினா சட்னிக்கு வந்து ரெண்டு பத தேங்காய், புதினா, பச்சை மிளகாய், வெங்காயம், இது வந்து புளி, சும்மா கொஞ்சம் இந்த அளவுக்கு புளி போதும். உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், உப்பு, பச்சை மிளகாய் போட்டு, உப்பு போட்டு நான் கொர கொரப்பாக அடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் புதினாவும் வெங்காயம் போட்டு கொர கொரப்பாக அடிச்சிட்டு வந்தால் சூப்பரான சட்னி ரெடி ஆகிடும். நான் வந்து அரைச்சிட்டு வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இது மட்டும் பச்சை மிளகா, தேங்காய், உப்பு, புளி, இது மட்டும் கொர கொரப்பாக அடிச்சிட்டு வந்து இது அப்புறமா இது போட்டு அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து புதினாவும் வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டேன். ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது நீங்கள் அரைச்சி பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு.